Welcome to Ananda Samayal. இன்றைக்கி சூப்பராக சீக்கிரமாக ரொம்ப சிம்பிளாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். டக்குன்னு எடுத்து பட்டுன்னு செஞ்சு பிள்ளைங்க கிட்ட கொடுத்தோமா ரொம்ப ஆவலாக சாப்பிடுவாங்க. ஒரு தண்ணி ரெண்டு டம்ளர் எடுத்து அதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்புத்தூளும் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து ஒரு பவுலில் முக்கால் ஸ்பூன் அரிசி, முக்கால் கப்பு அரிசி மாவும் கால் கப்பு மைதா மாவும் சேர்த்து போட்டிருக்கேன். அதில் வந்து அந்த கொதிக்க வச்ச ஏலக்காய் தூளும் உப்பும் போட்டு கொதிக்க வச்ச அந்த தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சு. அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே நம்மளால் கையில் மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு ஸ்பூனோ இல்லை ஸ்போர்க்கோ எதுனா வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். அது ஒரு முக்கால்வாசி மிக்ஸ் ஆகும்போது அந்த சூட்லேயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவை விட ரஃப்பாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் இதை கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சூடு பிசைய முடியாது, இருந்தாலும் கை பொறுக்கிற சூட்டில் பிசைஞ்சிடுங்க. இந்த ஸ்நாக்ஸை ஒரு வாரம் கூட டப்பாவில் போட்டு வச்சு சாப்பிடலாம். காற்று போகாத டப்பாவில் மூடி வச்சுட்டோமா நல்லாயிருக்கும், சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் விடாத நம்ம பிசைஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதன் பிறகு திரும்பவும் எடுத்து திரும்பவும் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொட்டி திரட்டுற மனையில் வச்சு இதை நம்ம நல்லா உருட்டி சப்பாத்தியை விட நல்லா திக்காக கொஞ்சம் உருட்டி நம்மளுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் ரவுண்டோ இல்லை முக்கோணம் இல்லை ஸ்கொயர் ஓவல் ஷேப் எந்த ஷேப் பிடிக்குதோ குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு திரும்பவும் பிசைஞ்சு அப்படி சாஃப்டாக வரும். இப்போ சப்பாத்தி கட்டையில் இதை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். நான் வந்து தேய்ச்சிட்டு இதை முக்கோண ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டேன். மா தேய்க்கும்போது அது மனையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் மாவை கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி தேய்ங்க.
இப்போ இந்த மாதிரி முக்கோணமாக கட் பண்ணி எண்ணெயை ஐ சிம்மில் வச்சு எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஸ்லோ சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்து தட்டில் போட்டுக்க வேண்டியது தான். ஆனால் கொஞ்சம் ஸ்லோ சிம்மில் தான் இது எடுக்கணும். சீக்கிரமாக இதுவாகிடும், ப்ரௌனிஷாக ஆகிடும். ப்ரௌனிஷாக ஆன பிறகு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அது ஒரு தட்டுக்கோ இல்லை மிக்சிங் பவுலுக்கோ மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள், ஏன்னா நான் இன்றைக்கி கம்மியாக தான் செஞ்சுருக்கேன், ஒரு கப்பு தான். அதிலே கொஞ்சம் மாவு நிறுத்திட்டேன், பிள்ளைங்க கேட்கும்போது சூடாக போட்டு தரலான்னு. கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள் தூவிடுங்க, பட்டும் படாமல் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Thank you. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.